நான் ஐம்பது வருஷமா குமுதம் வாசிக்கிறேன். ஆரம்பத்துல இருந்தே நீங்க எழுதுறதை படிச்சுட்டு வரேன். உங்களை நேர்ல பார்த்து ஆலோசனை பெற ஆசைப்படுறேன். கன்சிடர் பண்ணுங்க. கன்சிடர் பண்ணுவீங்களா?
இல்லை, இது வந்து நிறைய பேர் வராங்க, நேரில் வராமல் இல்லையே. எவ்வளோ நேரில் பார்க்குறாங்க, ஆன்லைனில் பார்க்குறாங்க. அது வந்து அவங்களுக்கும் எனக்கும் அந்த நேரம் செட்டப் ஆகிறது கண்டிப்பாக அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பூஜை அறையில ஐயப்ப சாமி சிலை வைக்கலாமா?
இல்லை, நீங்கள் உங்களுக்கு ஐயப்ப சாமி சிலை வைக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை.
ம்
ஐயப்ப சாமி சிலைன்னா இப்போ ஐயப்பன்னா அபிஷேக பிரியன்,
ம்
சிவகங்கையிலிருந்து ஒரு கேள்வியை கேட்குறார். என்னுடைய ராசி வந்து விருச்சகம், நட்சத்திரம் அனுசம். நான் நாலு வருஷமாக லவ் பண்ணுறேன், இப்போ பிரேக்கப் ஆகுது, இது எனக்கு நல்லதா கெட்டதா அப்படின்ட்டு ஒரு இல்லையா, ஜாக்கிரதையாக பேசியிருந்தால் அந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ஆனாலும் ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறான். புதன் தான் காதலுக்கு அதிபதி.
சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இப்ப டாக்டர் பையன் வந்து டாக்டர் ஆகுறாங்க, ஆக்டர் பையன் வந்து ஆக்டர் ஆகுறாங்க. அப்ப பரம்பரை பரம்பரையா அவங்களோட ஜாதகம் தொடருமா?
அப்படி கிடையாதுங்க.
ம்
பேசிக்காக நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். இப்போது எங்கள் அப்பா வக்கீல், நான் வக்கீல் படிக்கணும்னு என் மைண்டில் சின்ன வயசுலேருந்து இன்ட்யூஷன் வந்தால் தான் படிக்கணும்.
சார், இந்த நிகழ்ச்சிக்காக நாங்க வாசகர்கள் கிட்ட இருந்துமே கேள்விகள் கேட்டிருந்தோம். அவங்க வந்து அவங்களோட என்னென்ன கேள்விகள் உங்ககிட்ட கேட்கணுமோ அதெல்லாம் ஒரு கடிதமா அனுப்பியிருக்காங்க. சார், நான் ஒவ்வொரு கேள்வியா படிக்கிறேன், நீங்க அதுக்கான பதில்கள் கொடுக்குறீங்களா? ஆ Okay sir.
சரிங்கம்மா, படிங்க.
நான் ஐம்பது வருஷமா குமுதம் வாசிக்கிறேன். ஆரம்பத்துல இருந்தே நீங்க எழுதுறதை படிச்சுட்டு வரேன். உங்களை நேர்ல பார்த்து ஆலோசனை பெற ஆசைப்படுறேன். கன்சிடர் பண்ணுங்க. கன்சிடர் பண்ணுவீங்களா?
இல்லை, இது வந்து நிறைய பேர் வராங்க, நேரில் வராமல் இல்லையே. எவ்வளோ நேரில் பார்க்குறாங்க, ஆன்லைனில் பார்க்குறாங்க. அது வந்து அவங்களுக்கும் எனக்கும் அந்த நேரம் செட்டப் ஆகிறது கண்டிப்பாக அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை பற்றி வந்து என்னுடைய தொடர்புக்கெல்லாம் வந்து கூகுளில் சர்ச் பண்ணாவே வந்துடும். ஸோ அது வந்து அவங்க முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நான் ரெகுலராக எல்லாருடைய என்னுடைய நேயர்களுக்கும் எனக்கும் தொடர்புகள் அதிகம். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த ஜோதிட ஆலோசனை கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே சார், அடுத்த கேள்வி. பூஜை அறையில ஐயப்ப சாமி சிலை வைக்கலாமா?
இல்லை, நீங்கள் உங்களுக்கு ஐயப்ப சாமி சிலை வைக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை.
ம்
ஐயப்ப சாமி சிலைன்னா இப்போ ஐயப்பன்னா அபிஷேக பிரியன், அதை மைண்டில் ஏற்றிக்கணும்.
ம்
கோயிலில் வந்து சிலை இருக்குன்னு நான் வீட்டில் வைக்கிறேன்னா அந்த ஐயப்பனுக்கு அந்த சிலைக்கு ஒரு வேளையாவது நீங்கள் அபிஷேகம் ஏதாவது செய்யணும். முடியல, நான் ஊர் ஊராக போவேன், நான் எழுந்துக்கிறதே காலையில் பத்து மணி இப்படின்னா ஐயப்பன் படத்தை வச்சுக்கிங்க. படத்தை வச்சுட்டு ஐயப்பன் கோயிலில் நான் போயிட்டு பக்கத்தில் போய் சிலையை பார்த்துட்டு சந்தோஷமாக கும்பிடு.
ரூபி சிவகங்கையிலிருந்து ஒரு கேள்வியை கேட்குறார். என்னுடைய ராசி வந்து விருச்சகம், நட்சத்திரம் அனுசம். நான் நாலு வருஷமாக லவ் பண்ணுறேன், இப்போ பிரேக்கப் ஆகுது, இது எனக்கு நல்லதா கெட்டதா அப்படின்ட்டு ஒரு கேட்டிருக்கிறார். ஏன் நாலு வருஷம் பழகிட்டு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. பொதுவாக விருச்சக ராசிக்கு முதல்ல காதல் கை கொடுமா அப்படின்னா விருச்சகம்னாவே தேல். அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக பேசணும் இல்லையா? ஜாக்கிரதையாக பேசியிருந்தால் அந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ஆனாலும் ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறான். புதன் தான் காதலுக்கு அதிபதி. நீங்கள் இந்த இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துலேயே புதன் இருக்கிறதுனால டக்குன்னு பிரேக்கப் ஆகாது. குரு பார்வை வேற இருக்குது. அதனால் விருச்சக ராசிக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கிடையாது. உங்கள் லவ்வர்ஸ் கிட்ட நீங்கள் பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க. நாலு வருஷம் பழகிட்டு எப்படி நீங்கள் விடலாம்? தப்பு இல்லையா? ஏதோ ஒரு ஈகோ ப்ராப்ளம் உங்களை தடுக்குது. மனசு விட்டு பேசுங்க. ராசிப்படி உங்களுக்கு மிஸ்டேக் கிடையாது, நீங்களா ஏதோ பண்ணியிருக்கிறீங்க. அதனால் உங்கள் லவ்வர்கிட்ட மனசு விட்டு பேசுங்க, நிச்சயமாக உங்கள் காதல் கைகூடும். வாழ்த்துக்கள்.
அடுத்தது கடிதம் வந்து பிரவீன் சென்னையில இருந்து அனுப்பியிருக்காரு. சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இப்ப டாக்டர் பையன் வந்து டாக்டர் ஆகுறாங்க, ஆக்டர் பையன் வந்து ஆக்டர் ஆகுறாங்க, அப்ப பரம்பரை பரம்பரையா அவங்களோட ஜாதகம் தொடருமா?
அப்படி கிடையாதுங்க.
ம்
பேசிக்காக நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். இப்போது எங்கள் அப்பா வக்கீல், நான் வக்கீல் படிக்கணும்னு என் மைண்டில் சின்ன வயசுலேருந்து இன்ட்யூஷன் வந்தால் தான் படிக்க முடியும். அது போல தான் இது. டாக்டர் படிக்க பையன் வந்து டாக்டர் படிக்கணும். டாக்டரில் வந்து அவனுக்கு ஆர்வம் வரணும். ஆர்வம் வரணும்னா அப்படி வரும். அந்த ஆர்வம் தூண்டுறதுக்கு ஐந்தாம் இடம் என்றது முக்கியம். அந்த ஐந்தாம் இடம் சரியாக இருந்தால் அந்த ஆர்வம் வந்து தலைமுறை. அதே போல் ஒன்பதாம் இடமும் ரொம்ப முக்கியம். பரம்பரை தொழிலுக்கு வந்து ரொம்ப முக்கியம் ஜோசியத்தில். அதே போல் பத்தாம் இடமும் அந்த பையன் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும் பாரு. இப்போ டாக்டர் படிக்கிற பையன் வந்து டாக்டர் படிக்கிறான், எல்லாரும் சொல்கிறாங்க அரசியல்வாதியாக இருக்காங்க, அவங்க பையன் அரசியல்னா அவனுக்கு வந்து அது பிடிக்குது, அந்த குழந்தைங்களுக்கு பிடிக்குது. எங்கள் அப்பா வரச்சா எவ்வளோ பேர் வராங்க, எங்கள் அப்பாவை பார்க்குறச்ச எவ்வளோ பேர் வராங்க, நான் எவ்வளோ பேர் இருக்கிறேன். இப்போ அப்பா திருடன்னா புள்ள திருடனானும் ஆசைப்படுவானா? ஏன்னா போலீஸ்காரன் வந்து அடிக்கிறான், ஐயோ இதெல்லாம் நம்ம லைஃப்பில் போகக்கூடாதுன்னு தான் புள்ள நினைப்பான். நான் என்னன்னா எல்லாமே வந்து மனிதர்களுடைய ஆர்வம். அந்த ஆர்வம் கொடுக்கறது அஞ்சாம் இடமும் ஏழாம் இடமும் பத்தாம் இடமும். அது வந்து ஜாதகத்தில் வந்து நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு அரசியல்வாதியாக இருக்கார். இப்போ கலைஞர் அரசியல்வாதியாக இருந்தார், நம்மளுடைய இடத்துல எக்ஸாம்பிள் வச்சுப்போம். ஸ்டாலின் சார் வந்தார் அரசியல், எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணாலும் ஸ்டாலின் சார் வந்து ஒரு ஒரு பக்குவமாக கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அவர் அரசியல் இருந்து தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய நிலைமையை பார்த்துருக்காரு. ஸோ அவர் எடுத்த உடனே அவங்க அப்பா இருந்தார் போனாருன்னு உள்ளே வரல. அந்த இறங்கி தேர்தலில் நிற்கிறதுலேருந்து இளைஞர் அணி தலைவராக இருந்து அதுக்கடுத்தது அவங்க உதயநிதி அவங்க சார் வந்திருக்காரு. இப்போ உதயநிதி சார் பையன் வராருன்னா அவங்களுக்கு வந்து அது பிடிச்சிருக்கு. இப்போ அரசியலில் வந்து நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இப்போ நீங்கள் ஆங்கராக இருக்கீங்க, உங்கள் குடும்பத்தில் அடுத்தவங்க ஆங்கராக வரக்கூடாது நான் எப்படி சொல்ல முடியும்?
ம்
அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்சா வரும்.
சொல்ல முடியாது. ஆமா.
அது போல தான் ஏன் நூறு வருஷம் பழமையான நிறுவனங்கள் இருக்குது, சரி நான் பேர் சொல்ல வேணாம், அந்த நிறுவனங்கள் இருக்கலாம்.
ம் ஓகே.
ஏன் தலைமுறையை தலைமுறையாக படிக்கிறது மட்டும் கூடாதுன்றது என்ன விதத்தில் நியாயம் உங்களுக்கு?
இல்ல சார், அது டவுட்டா கேக்குறாங்க.
அதாவது அப்படி கிடையாது.
ம்
அதாவது அவங்க கேட்கறது இது வந்து ஜாதகத்தில் இருக்குமா?
ம்
கண்டிப்பாக இருக்கும்.
ம் ம் ம்
இருக்கும். சில டைமில் அப்புறமா வந்து அதுவே கட் ஆகிடும்.
ஓகே.
அந்த வளர்ச்சி வந்து பூர்வ புண்ணியம் திடீர்னு கட்டுற சமயத்தில் கட் ஆகும்.
ம்
எல்லாமே வந்து நிரந்தரமாக எதுவுமே இருக்காது, கட் ஆகும்.
ம்
எங்களுடைய சுப்ரீம் கோர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா சந்திரசூட்டுன்னு ஒரு ஐயா இருந்தார். இப்போ அவங்க கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட் ஆரம்பித்த காலத்துலேருந்து அவங்க தலைமுறை தான் ஜட்ஜஸாக இருக்காங்க.
ம்
அதில் எதில் ஜட்ஜஸாக இருக்காங்க? சுப்ரீம் கோர்ட்டுக்கே ஜட்ஜஸாக இருக்காங்க.
ம்
ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டு, அதனுடைய ஆர்வம், அந்த ஆர்வத்திற்கு அவர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமும் ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் உதவினால் வரும்.
ஓகே.
ரணசீரன் ஸ்ரீவில்லிபுதூர்லேருந்து ஐயா அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஜாதகத்தை எரிச்சிட்டா தோஷம் போயிரும்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னு. ஜாதகத்தை நீங்கள் எழுதினாலும் ஜாதகத்தை எரிச்சாலும் ஜாதகத்தை கிழிச்சு போட்டாலும் நடக்கிறது தான் நடக்கும். அதனால் எரிச்சிட்டோம்னா நம்ம கிரகநிலைகள்லாம் மாறிடும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எரிச்சிட்டிங்கன்னா தோஷம் இன்னும் அதிகரிக்க தான் செய்யும். இப்போ உயிருள்ள ஜாதகத்தை எதுக்கு எரிக்கிறீங்க? அந்த மாரிலாம் பண்ணக்கூடாது. குறிப்பாக ஜாதகம் கிழிஞ்சிருக்குது, கருப்பிங்கில் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா புது ஜாதகத்தை எழுதி வைங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டம் தான் உங்கள் ஜாதகம் அதிகமாக கிழியும். சனி திசை, சனி புத்தி இந்த நேரத்தில் தான். அப்போ இந்த நேரத்தில் வரும்போது புது ஜாதகத்தை கையில் எழுதுங்க. என்றைக்குமே பிரிண்ட்டு போடுறதை விட ஜாதகத்தை கையில் எழுதுனா மட்டும்தான் யோகம் வேலை செய்யும். தசாபுத்தினுடைய அடிப்படையிலையும் கிரகநிலையுடைய அமைப்பாற்றல் பிரகாரம் தான் உங்கள் ஜாதகத்தில் என்ன யோகம் நடக்குன்னு இருக்குதோ அது கரெக்டாக நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அதனால் ஜாதகத்தை எரிக்கிறதுனால தோஷம்லாம் விலகாது உங்களுக்கு, சரிங்களா?
அடுத்தது அம்பூஜம்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருந்து அனுப்பியிருக்காங்க.
மாமியை பார்த்தீங்களாவா?
அது தெரியலையே என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டுல ஜெயலலிதா அம்மாவுடைய மறைவுக்கு அப்புறம் பெண் ஆளுமைகள் அவ்வளவா வரல. அதாவது இப்ப முதலமைச்சர் அந்த மாதிரி இடத்துல இதுக்கப்புறம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா பெண்கள்?
அதாவதுங்க அவங்களுக்கு நல்ல கேள்வி மா மேடத்துக்கு.
ம்
ஜெயலலிதா அம்மாலாம் ஒரு எக்ஸப்ஷனல் கேரக்டர். இந்திரா காந்தி அம்மா, ஜெயலலிதா அம்மாலாம் வந்து கோடிகளில் ஒருத்தர். ஃபைட்டிங் காக்குன்றது ஆம்பளைங்களை நிறைய பேர் பார்க்கலாம். ஆனால் லேடிஸில் வந்து பொதுவெளியில், அதுவும் ஆணாதிக்கம் மிக்க சபையில், ஆணாதிக்கம் மிக்க அரசியலில் அவர்களெல்லாம் ஓவர் கட் பண்ணி ஜெயித்து நிற்கிறதெல்லாம் அந்த காலத்தில் சில ஆளுமைகளுக்கு இருந்தது. அதே போல் சினிமா ஃபீல்ட்லையும் சிலவங்க இருந்தாங்க.
ம்
அதில் வந்து ஜெயலலிதா அம்மாயை போல் வரமாட்டாங்களான்னு கேட்டாங்க. சிம்ம ராசி அவங்க, மக நட்சத்திரம், சிம்மத்தினை பற்றி நிறைய பேசியிருக்கோம்.
ம்
ஆனால் இப்போ வரக்கூடிய காலகட்டம் எப்படின்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து எல்லா தேர்தலையும் வருது.
ம் ஓகே.
ஸோ இப்போ எங்களுடைய பார் கவுன்சிலில் முப்பத்தி மூணு பர்சன்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லிட்டாங்க.
ம் ம்
ஸோ பார் கவுன்சிலில் அலங்கரிக்கக்கூடிய பதவிகளில் முப்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் வருவாங்க.
ம்
அடுத்தது வந்து நாடாளுமன்ற தேர்தலையும் வருவாங்க.
ம்
அடுத்தது இந்த சட்டமன்ற தேர்தலில் வராங்களா இம்ப்ளிமெண்ட் ஆகுதான்னு தெரியாது, ஆனால் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம்.
ஓகே.
அப்போ வந்தீங்கன்னா நூறு பேரில் முப்பத்தி மூணு பேர் லேடிஸ் இருப்பாங்க.
ம்
பெரிய கௌரவமான பதவிகள்லாம் அவங்க வரப்போகிறாங்க.
ம்
ஸோ அம்புஜம் மேடத்தினுடைய கனவு வந்து ஒரு ஜெயலலிதா சண்டை போட்டது வரதோட இப்போ சட்டமே என்ன சொல்லுதுன்னா, பெண்களுக்கு வந்து முப்பத்தி மூணு சதவீதம் கொடுக்கணும், அறுபத்தேழு சதவீதம் ஆண்களாக இருந்தாலும் நீங்கள் ஒருத்தர் போதும் அறுபத்தேழு பேரை சமாளிக்கிறதுக்கு, நீங்கள் முப்பத்தி மூணு பேரே வந்துட்டீங்க.
ம்
ஸோ இனிமேல் வந்து உங்களுடைய எல்லா பெரிய பெரிய பொறுப்புகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் ஐடி செக்டரில் பெரிய பெரிய நிறுவனத்தில், ஏன் நம்ம நிறுவனத்திலே வச்சுக்கோங்க, ஒரு பெரிய உன்னதமான பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் இருக்கிறாங்க.
ம்
ஸோ பெண்கள் ஏதோ அந்த காலத்தில் அம்மா மாதிரி இல்லைன்னு இல்லாமல் இனி வந்து எங்கும் பெண்கள், எதிலும் பெண்கள், அவ்வளோதான்.
எதிலும் பெண்கள். ஓகே, சூப்பரான ஒரு பதில் சார். அடுத்ததா இன்னொரு கேள்வி. கார்த்திக் ஃப்ரம் கோயம்புத்தூர். ஐயா, ஆபரேஷன் பண்ண கூட ஜாதகம் பார்த்து தான் நேரம் குறிக்கிறாங்க, சி செக்ஷன் கூட ஜாதகம் பார்க்கறாங்க, இது சரியா தப்பா?
டாக்டர்ஸே சொல்கிறாங்கங்க, உங்களுக்கு வந்து நான் இது போல் சிசேரியன் தான், ஸோ உங்களுக்கு ஏதாவது டேட்ஸ் இருந்தால் ஜோசியர்கிட்ட வாங்கின்னு வாங்கன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு தங்க குழந்தை நல்லா பிறக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இது போல் அது வந்து குறிக்கிறது தப்பு என்னை பொறுத்தவரைக்கும். ஆனால் என்கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லிடுறது இல்லைங்கன்னு. சிலருக்கு வந்து இல்லைங்க ஏதாவது உங்கள் வாயால் ஒன்று சொல்லுங்கள் எங்களுக்கு பிடிக்கும்னா நான் வந்து டைம் குறித்து கொடுக்குறது இல்லை, லக்னத்தை மட்டும் குறித்து கொடுத்துட்டு இந்த லக்னம், ஏன்னா அந்த ஒரு தமிழ் மாதம் இப்போ நம்ம வந்து மார்கழியில் பேசுகிறோன்னு வச்சுங்க, மார்கழி மாதம் வந்து அந்த லக்னங்கள்லாம் ஒரே நேரத்தில் தான் இருக்கும். அது ராகாலத்தில் வரும், யமகண்டத்தில் வரும், அந்த இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அந்த லக்னத்தில் குருபலம் நன்றாக இருக்கிறத குறித்து கொடுத்துட்டா அந்த குழந்தைகளுக்கு ஃப்யூச்சர் ஃபுல்லாக அந்த குரு காப்பாற்றுவார்னு நான் நம்புகிறேன். ஸோ அது மேலே அது போல் விஷயங்கள் செய்கிறது அது ஆக்சுவலாக வந்து செய்யக்கூடாது. இவங்க கேட்காம இருந்தால் நாங்கள் ஏன் செய்ய போகிறோம்? நாங்கள் வந்து உட்காந்துன்னு போகல, யார் வீட்டில் கர்ப்பமாக இருக்கீங்க நான் வந்து டேட்டு குறித்து கொடுக்குறோமா நம்ம போகிறோம். அவங்க கேட்குறாங்க, கொடுக்க சொல்லலைன்னா வருத்தப்படுறாங்க.
கந்தசாமி மயிலாடுதுறையிலிருந்து கேட்டிருக்காரு, என்னோட ராசி கும்பம், எனக்கு இந்த வருஷம் திருமணம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. முதல்ல வந்து உங்க ஜாதகத்தை பார்க்கணும் சார். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன் தான். ஆனா உங்க ஜாதகத்துல என்ன தசை நடக்கு, கிரகங்கள் எப்படி இருக்கு, குருபலன் இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து உங்களுக்கு திருமணம் இந்த வருஷம் நடக்குமா அப்படின்றத நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சந்திரனை வச்சு நாங்கள் பொது பலனாக சொல்ற சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் நடக்கும். அப்போ மீதி இருக்கிறது உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்த்து தான் நாங்கள் வந்து அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியும் சார். கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க, நான் இலவசமாகவே உங்களுக்கு திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்றத நான் பார்த்து சொல்கிறேன்.
ஆகாசம் வெள்ளூர், தங்கம் விலை குறைய வாய்ப்புண்டா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
தங்க விலை வந்து இப்போதைக்கு அவர் என்னைக்காவது ஒரு நாள் குறையிறச்சு போய் வாங்கிக்கிட்டோம். ஆனால் அது குறையாது, அது குறையாது.
நியூஸ் பாருங்க. ஆ
அதாவது நே நேற்றோட இன்றைக்கி குறைஞ்சதுன்னா டப்புன்னு போய் வாங்கிக்க சொல்லுங்கள். அப்போ அவர் ஆறுதலாக இருக்கலாம். நேற்று விற்றுது ஒரு லட்ச ரூபாய், ஆனால் இன்றைக்கி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்திருக்கு. ஸோ நூறுரூபா லாபம்னு வாங்கிக்க சொல்லு. தங்க விலை என்னை பொறுத்த வரைக்கும் குறையாது.
குறையாது.
இருபத்தெட்டு வரைக்கும் அது உயர்ந்து தான் இருக்கும். தங்கத்தில் முதலீடு செய்வது நல்லது.
ம்
அது தங்கம் வாங்க முடியலன்னா நம்ம ஏன் அதை பற்றி யோசிக்கணுன்றது தான் என் கேள்வி.
ஓகே.
வாங்க முடிஞ்சவங்க அதை பற்றி யோசிக்கணும்.
குறையுமா குறையுமான்னு புலம்பக்கூடாது.
குறையுமா புற போகிறது எப்படின்னா, எனக்கு சம்பளம் அதிகமாக வருமா வருமான்னு தானே ஒரு ஒரு நிறுவனத்தில் போகிறீங்க.
ஆமா.
இந்த நிறுவனத்தோடு அந்த நிறுவனத்தில் கொஞ்சம் கம்மின்னா நீங்கள் போவீங்களா?
ஆஹா.
இங்கே ஆங்கராக இருக்கீங்க, வாமா என் நிறுவனத்தில் கூப்பிட்றாங்க.
ம் என் பக்கமே. ஆ ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு அமௌண்ட் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு பெரிய அமௌண்ட்டே வச்சுக்கோங்க. அதோட ஒரு இருபது பர்சன்ட் நான் கம்மியாக கொடுக்குறேன், நீங்கள் ஏன் நானே இங்கே நல்லா இருக்கிறேன்.
ம் ம்
தங்கம் அதை போல தான் விலை ஏறும்,
சார், அப்ப தங்கம் விட்டுலாம், வெள்ளி வெள்ளி ஏறும்.
வெள்ளியும் ஏறும்,
வெள்ளியில இன்வெஸ்ட் பண்ணலாமா? நல்லதா?
தாராளமாக பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரை லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
Super sir. ஆ
சிவகங்கை, ராமநாதபுரம்லாம் ஏறாமல் இருக்குது. ரெண்டு ஏக்கர் ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சத்துக்கெல்லாம் ஒரு ஏக்கர் கிடைக்குது. அதை கொஞ்சம் வாங்கி போடுங்க.
ம்
ஒரு பத்து வருஷம் வந்து அந்த இடம் இருக்குதான்னு அப்பப்போ போய் பாருங்கள்.
ம்
இடம் எவனா எடுத்துன்னு போயிட்டேன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம் கம்பெனி பொறுப்பில்லை.
ஸோ அது நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஆமாம், அது பார்த்துக்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு இரநூறு பர்சன்ட்லேருந்து முந்நூறு பர்சன்ட் லாபம் கிடைக்கும்.
ஆ
அனுஷ்கா ஓட்டேரியிலேருந்து கேட்டிருக்காங்க, அடுத்த வருடம் எனக்கு வந்து கல்யாணம் ஆக போகிறது, தங்கம் விலை வந்து உச்சத்தை தொட்டு இருக்கு, இப்போ ஒரு லட்சம், எனக்கு திருமணம் ஆகிறப்ப குறையுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுடைய ஜாதகம் பார்த்து அவங்களுக்கு திருமண காலகட்டம் இருக்கா அப்படின்றத பார்த்து அதுக்கப்புறமா தான் இவர்களுக்கு வந்து எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதப்படுத்துவோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்குமே வந்து தங்க விலை வந்து குறைய போகிறது கிடையாது, ரைஸில் தான் இருக்கும். இவர்களுக்கு வந்து திருமணம் நடக்கிறப்ப தங்கம் விலை குறையிறதுக்கு நானும் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அடுத்தது ஸ்ரீமதி கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது என்ன ஒரு விஷயம்னா, தங்க விலை இனிமேட்டு குறையுமா, ரொம்ப பழைய விலைக்கு வருமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தங்கமாகட்டும் வெள்ளியாகட்டும் ரெண்டுமே பழைய விலைக்கெல்லாம் வரவே வராது. ஸோ இது நாளுக்கு நாள் அதிகரிக்க தான் செய்யும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியறதுக்குள்ள ஒன்றரை லட்சத்துக்கு மேலே தான் போகும் ஒழிய உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தங்கம் வாங்கணும், சேமிப்பு வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஆசைகள் இருந்ததுன்னா உங்களுடைய குழந்தைங்களுக்கு உங்களுடைய சந்ததிகளுக்கு எடுக்கணும் அப்படின்னா இந்த மே மாதத்துக்குள்ளார கொஞ்சம் எடுத்து வச்சுக்கங்க. மே மாதத்துக்கு அப்புறம் கடகடன் தான் தங்கம் மட்டும் இல்லை வெள்ளியும் சேர்ந்து தான் உயரப்போகுது. ஸோ அதனால ஜோடியாக கணவன் மனைவி மீது ஜோடியாக தான் உயரப்போகுது. தங்கம் எடுக்கிறவங்க வெள்ளி எடுக்கிறவங்கலாம் இந்த வாய்ப்பு நல்ல முறையில் சீக்கிரமாக இந்த மே மாதத்துக்குள்ளே எடுத்து சேமிப்பு வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும்.
சூப்பர் சார், நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப நேர்மையான பதில்கள் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்துக்கு. Thank you sir. Thank you.